அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண யோகம் எனக்கு இருக்கா, பணம் வருமா, என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ஃபேவரபுளாக வரும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சார் இதை பண்ணுங்க சார் பணம் வரும்னு ஜென்ரலாக ஒரு காமனாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு லக்னங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமாக AkshayaLagnam வந்து ஒவ்வொரு லக்னத்துகளுக்கும் இந்த வயசில் இந்த டைமில் இந்த பணம் வரும், வரக்கூடிய தன்மை அப்படின்ற நிகழ்வுகள் இருக்கா இருக்கு. அப்போது இந்த லக்னம் வரும்போது என்ன விதமான பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பணத்துக்கு இருக்குது, உண்மையிலே இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லக்னங்களுக்கும் மாறுபடும்னு சொல்லலாம். சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த இடத்துல இருக்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குமா அப்படின்னா இருக்கும். இந்த பணத்தை ஈர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி அமைப்பு கொண்ட ஜாதகங்களுக்கு எப்படி வரும்? உதாரணத்தோட போவோம். இந்த ஜாதகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக நம்ம பார்த்த ஜாதகங்கள் தான் எல்லாமே. இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்கோ. மேஷ லக்னத்துக்கு முக்கியமாக ஒரு 3 பேர் சாதகமாக இருக்கணுங்க. யாருங்க 3 பேர் அப்படின்னு சொன்னால், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது முக்கியமாக சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? சூரியன் வந்து 10ஆம் பாவத்தில், 11ஆம் பாவத்தில், 2ஆம் பாவத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக தன்மை இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா? நடக்கும். அதே மாதிரி சந்திரன், இந்த மேஷ லக்னத்துக்கு சந்திரன் வந்து இதே மாதிரி 10ஆம் பாவத்தில், 11ஆம் பாவத்தில், இல்லை 2ஆம் பாவத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது பணம் வந்து இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்குமானா கொடுக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி செவ்வாய், 2ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கு.